ஆனா இன்றைக்கு இங்க நூறு கோடியை சம்பாதிச்சுட்டு சக கலைஞனையோ சக நடிகர்களையோ எந்தவித அவங்களுக்கு எந்தவித சமூக சீர்திருத்தத்தை பண்ணாதவங்க ஒரு கட்சியை நம்ம ஆரம்பிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அது அடுத்த கட்டமா ஆயிரம் கோடிக்கான ஒரு திட்டமாக தான் இருக்குமே தவிர தமிழக மக்களின் மேல நலனுக்கு இருக்காது. அது எனக்கு உறுதியா தெரியும். அப்படி இருக்குன்னா முதல்ல இங்க சீர்திருத்தம் பண்ணுங்க. நீங்க இங்க வந்து ஒரு சின்ன படம் வரலன்னு போன வாரம் கூட ஒரு படம் இந்த ஃபைண்டர் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வந்து தேட்டர் கிடைக்கல அப்படின்லாம் வருத்தப்படுறாங்க. நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க. சின்ன படங்களுக்கு பெரிய தேட்டர்ல கிடைக்காது. இது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு நூறு கோடி சம்பளம் வாங்குற அனைத்து நடிகர்களுமே தமிழ் ரசிகர்களை சட்டப்பூர்வமாக திட்டமிட்டு திருடுகிறார்கள். இது தமிழ் ரசிகர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சமீபத்துல வந்து இப்போ சட்டமன்றத்துல வந்து முதல்வர் அவர்கள் வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு ஒரு பிலிம் சிட்டி வந்து பூந்தமல்லி கிட்ட கட்ட போறதா அறிவிச்சிருக்காங்க. ஒரு நல்ல திட்டம், வரவேற்புக்கான திட்டம். ஆனா அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் கருதுறது என்னன்னா, நான் மட்டும் இல்லை, என்னை போன்ற வளரும் கலைஞர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு பள்ளியில ரெண்டு பெண் குழந்தைகள் படிக்கிறாங்க. ஒருத்த குழந்தையோட அப்பா வந்து ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவர், இன்னொரு குழந்தையோட அப்பா வந்து இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவர். அப்போ ஒரு பெரிய உச்ச நடிகர் படம் வெளியாகுது. தேட்டர் டிக்கெட் நூத்தி அறுபது ரூபா, பாப்கார்ன் நூறு ரூபா. அப்போ அந்த ஒரு ஐம்பதாயிரம் வாங்குற கூடிய அந்த அப்பா வந்து மகளை கூட்டு போய் காட்டிடுறாங்க. அடுத்த நாள் அந்த குழந்தை வந்து நான் என்ன படம் பார்த்தேன் அதுன்னு சொல்லும்போது இந்த குழந்தைக்கு ஒரு ஏக்கம் வருது, ஏன் நம்ம அப்பாவால படத்துக்கு கூட்டு போக முடியல? அப்பா அவ சொல்லுவா, அப்பா என்ன படத்துக்கு கூட்டு போங்க. ஸோ இருபதாயிரம் ரூபாய் வாங்குறவருக்கு இன்றைக்கு ஒரு தமிழ் சினிமாவை பார்க்கறதுங்கிறது ஒரு ஆடம்பரமாகி விட்டது. இது ஒரு நவீன திருட்டு, ஒரு எளிய மக்களின் கலை. சினிமாங்கிறது வந்து காலையில வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் படம் பார்த்துட்டு இருந்த ஒரு சமூகம் இன்னைக்கு வியாபார நோக்கத்தில் மிக முக்கியமாக இதை நான் குற்றம் சாட்டுறது வந்து நடிகர்களோட சம்பளம் தான். ஏன்னா இவங்க சம்பளத்தை ஏற்றும் போது ப்ரொடியூசர் வேற வழி இல்லாம அவங்க அதோட விலையை அதிகப்படுத்துறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் தலையில வைக்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் தேட்டர் தலையில வைக்கிறாங்க, தேட்டர்ஸ் கடைசியா கஸ்டமர்னு சொல்லக்கூடிய கிளைண்ட் வந்து ஆடியன்ஸ் தலையில வைக்கிறாங்க. இன்றைக்கு நூறு கோடி சம்பளம் வாங்குற அனைத்து நடிகர்களுமே தமிழ் ரசிகர்களை சட்டப்பூர்வமாக திட்டமிட்டு திருடுகிறார்கள். இது தமிழ் ரசிகர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி மேடைகளில் சொல்லும் போது தான் போய் சேரும். இதை நீங்க எழுதணும் என்னன்ட்டு, உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் எழுதும்போது இன்னும் போய் சேரும். இப்போ அந்த இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவரு சரி பிள்ளைய கூட்டு போலான்னா தனியாக அனுப்ப முடியாது. இரநூத்தி அறுபது ரூபா ஒரு, ஏன்னா பாப்கார்ன் எல்லாம் படம் பார்க்க முடியாதுல்ல. ஸோ இரநூத்தி அறுபது ரூபா ஒரு டிக்கெட்டு. இவர் பாப்கார்ன் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு இவர் ஒரு நூறு ரூபாய்க்கு பண்றாரு. இப்போ ஒரே குழந்தைய கூட்டு போக முடியாது, அண்ணனும் ஆசைப்படுறான் நானும் படம் பார்க்கணும், நானும் அந்த நடிகர் டிவியில போட்டு போட்டு கூப்பிடுறாங்க. ஸோ ஐநூத்தி அறுபது ரூபா இவருக்கு ஒரு நூறுரூவா டிக்கெட் அறுநூத்தி அறுபது ரூபா ஆயிடுச்சு. மூணு பேர் போன உடனே அந்த குடும்ப தலைவியும் ஆசைப்படுறாங்க, நம்ம குடும்பத்தோட வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு, படம் பார்த்தே நாலஞ்சு வருஷம் ஆச்சு, நானும் வர்றேன் அப்படின்னு ஒன்று ஆயிரம் ரூபா வருது. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கடன் வாங்குறதா, இல்லைன்னா ஃபீஸ் கட்ட வச்சிருந்த காசோட சேமிப்பை எடுக்கிறதா, இல்லை தன் பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு நகையை சேர்க்கிறதுக்கு அதுல இருந்து எடுக்கிறதாங்கிற ஒரு இதுல போய் வேற வழி இல்லாம கடன் வாங்கி படம் பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு தமிழ் சினிமாவை கொண்டு போய் விட்டது நடிகர்கள் தான். இதுக்கு வந்து உண்மையை சொல்ல போனா இன்றைக்கு தயாரிப்பாளர்கள் இல்லை. கடந்த பத்து வருடங்கள் இருந்த பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள் இன்று இல்லை. ஆனால் காணாமல் போனதுக்கு காரணம் வந்து பேராசை தான். ஏன்னா இன்றைக்கு ஒரு கிலோ நல்ல அரிசி, ஒரு பொன்னி அரிசி வந்து விலை வந்து எழுபத்தி ஏழு ரூபா. ஆனா ஒரு திரைப்படத்தை டிக்கெட் கட்டணம் நூத்தி இருபது ரூபாய்க்கு மேல இருக்கு. ஆனா ஒரு விவசாயி ஒரு கிலோ அரிசியை உருவாக்குறதுக்கு எவ்வளவு பாடுபட வேண்டியதா இருக்கு. சினிமா கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல, அது எளிதாகவும் எடுக்கலாம், எடுக்காம இருந்தாலும் ஒன்றும் இல்லை, மக்கள் வாழ்ந்துருவாங்க. அரிசியை விட சினிமா முக்கியம் கிடையாது. நான் சினிமாவில் இருந்தாலும் சொல்றேன். ஸோ இந்த திருட்டை வந்து மக்களுக்கு புரியணும். ஏன்னா இந்த திருட்டுல இருந்து தான் அடுத்த அரசியலை நோக்கி போறாங்க. அரசியலுக்கு யாருனாலும் வரலாம், இவங்க தான் வரணும்னா இல்லை. ஆனா இன்றைக்கு இங்க நூறு கோடியை சம்பாதிச்சுட்டு சக கலைஞனையோ சக நடிகர்களையோ எந்தவித அவங்களுக்கு எந்தவித சமூக சீர்திருத்தத்தை பண்ணாதவங்க ஒரு கட்சியை நம்ம ஆரம்பிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அது அடுத்த கட்டமா ஆயிரம் கோடிக்கான ஒரு திட்டமா தான் இருக்குமே தவிர தமிழக மக்களின் மேல நலனுக்கு இருக்காது. அது எனக்கு உறுதியா தெரியும். அப்படி இருக்குன்னா முதல்ல இங்க சீர்திருத்தம் பண்ணுங்க. நீங்க இங்க வந்து ஒரு சின்ன படம் வரலன்னு போன வாரம் கூட ஒரு படம் இந்த ஃபைண்டர் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு வந்து தேட்டர் கிடைக்கல அப்படின்லாம் வருத்தப்படுறாங்க. நிச்சயம் கொடுக்க மாட்டாங்க. சின்ன படங்களுக்கு பெரிய தேட்டர்ல கிடைக்காது. இது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆனா சின்ன படங்கள் நான் சொன்ன மாதிரி முன்னாடியே டைரக்டர் சொன்னேன், ஹீரோவே சொல்ல முடியும். சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, விமல், வித்தார்த்து, நான் உட்பட ஆண்டனி, குருசாமி சுந்தரம் மாதிரி போன்ற நடிகர்கள்லாம் சின்ன பட்ஜெட்ல தான் வர முடியும். ஒரு தயாரிப்பாளர் இந்த தொழிலே தெரியாம வந்து பெரிய பட்ஜெட்டை போட முடியாது. ஒரு நாலு கோடி குறைவான படம் தான் பண்ண முடியும். ஸோ இப்போ ஒரு நாலு கோடி கூட குறைவான படத்தை கொண்டு வராங்கன்னா இந்த தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுக்கு வழிகாட்டணும். இந்த இந்த விஷயங்களை பண்ணுங்க, அதை பண்ணுங்க விட்டு படம் எடுக்காதீங்கன்னு சொல்றது வந்து அது ஒரு புஷ்வாத்தனம் மாதிரி தான். அதாவது காசு இருக்கவங்க மட்டும் ஸ்கூல்ல சேருங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். இதுக்கு ஒரே தீர்வா நான் முன்வைக்கிறது என்னன்னா, அரசு திரையரங்கத்தை திறக்க வேண்டும். ஐநூறு கோடி பிலிம் சிட்டி இன்றைய அத்தியாவசியம் அல்ல. இன்றைக்கு வந்து ஒரு எளிய குடும்பம், நான் சொன்ன ஒரு இருபதாயிரம் ரூபாய் கீழே வாங்கக்கூடிய குடும்பத்தால படம் பார்க்க முடியலங்கிறது அது அரசு செயல்படணும். அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் என்ன இருக்கு? நிறைய பேர் ஓடிடி கிடையாது, அவங்க மொபைல்ல பார்க்க முடியாது. டிவியும் பெருசா அவங்க நிறைய வீடுகள் இல்லை. ஒரு முந்நூறு ரூபா சம்பாதிக்கிற ஒரு ஆளால நூத்தி இருபது ரூபா கொடுக்குறங்கிறது அதுக்கு எந்த படமா, அது உலக படமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய படமா இருந்தாலும் அது தகுதி கிடையாது. இப்ப நாங்க இந்த படம் எடுத்திருக்கோம், இந்த படத்துக்கு நான் விலை நிர்ணயிக்க முடியாது. ஒரு விவசாயி வந்து உருவாக்குனாங்க, ஆனா விவசாயி நிர்ணயிக்க முடியல, இடையில இருக்கக்கூடிய ஆட்கள் தான் நிர்ணயிக்கிறாங்க. எனக்கு இது ஒரு ஐம்பது ரூபா வச்சிருந்தா போதும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் தானே உருவாக்குறேன், நானும் என்னுடைய நண்பர்கள் உருவாக்குறோம். ஸோ இதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியல். ஸோ இதை தீர்வு செய்யணும்னா ஐம்பது நகரங்களை தேர்ந்தெடுத்து ஐம்பது திரையரங்களை தமிழக அரசு திராவிட மாடல் உருவாக்குச்சுன்னா உலகத்திலே முதன் முதலாக அந்த சாதனையை செய்த பெருமை பெற முடியும். இந்த ஐம்பது நகரத்துல பாத்தீங்கன்னா இடம் கூட சொல்லுவேன் நான், பஸ் ஸ்டாண்ட்ல வைங்க, பழைய பஸ் ஸ்டாண்டோ புது பஸ் ஸ்டாண்டோ, பஸ் ஏறது பதிலு அவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் பஸ் லேட்டா வருதுன்னா தேட்டருக்கு வந்துட்டு போவாங்க. கிட்டத்தட்ட ஒரு திரையரங்கிலிருந்து மட்டும் அரசுக்கு பத்திலிருந்து பன்னெண்டு கோடி ரூபாய் வருமானம் வரும். உங்களுக்கு தேட்டர் வசூல் இருக்கு, கேன்டீன் இருக்கு, பார்க்கிங் இருக்கு. பார்க்கிங் பெரிய பிரச்சனை வராது, ஏன்னா பஸ் ஸ்டாண்டுங்கிறதுனால பக்கத்துலேயே இருக்கும். அஞ்சு ரூபா பத்து ரூபாயிலே நீங்க காரை போட்டுடலாம். மிகப்பெரிய ஒரு ஃபுட்ஃபால் உள்ள வரும், திரும்பவும் ரசிகர்கள் உள்ள வருவாங்க. இதை சொன்ன உடனே அந்த தயாரிப்பாளர் வந்து என்ன, திரையரங்கு உரிமையாளர் சங்கம் பயந்துட வேண்டாம். ஏன்னா ஏன்னா நம்ம ஒரு நல்ல திட்டத்தை முன்வைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு திறந்துட்டாங்கன்னா நம்ம கூட்டம் வர மாட்டாங்கன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு காசை கொடுத்து அந்த திட்டத்தை கிடப்பில் போட சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு அப்படியான ஒரு சமூகம் அமைந்திருக்கு. நிச்சயம் நம்ம ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஓபன் பண்றதுனால பிரைவேட்டுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஒரு ரேஷன் கடை ஓபன் பண்றதுனால சூப்பர் மார்க்கெட்டுக்கு பாதிப்பு வராது. ஒரு சமூக நலம் கூ- கூட உருவாக்குறதுனால அரசு உங்களுக்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம் பிரச்சனை ஆகாது. இது வந்து இருபதாயிரத்துக்கு கீழே அரசு வந்து இந்த திரையரங்கத்தை இதை ஒற்றை மனிதனாக நான் மட்டும் சாத்தியப்படுத்த முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி உதவி இயக்குநர்கள் இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும். நீங்க நாலு கோடி கீழே தான் படம் பண்ண முடியும், அதுதான் சாத்தியம். இல்லைன்னா ஒரு நடிகர் பின்னாடி போய் வாழ்க்கையை தொலைக்க வேண்டியதா இருக்கும். அப்போ புது நடிகர்கள் யார் யாரெல்லாம் ஹீரோ ஆகணும் நடிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல இதை பத்தி எழுதுங்க. ஒரு ஏன் அரசு வந்து முதல் திரையரங்கத்துக்கு நீங்க கலைஞர் பேரை சூட்டுங்க, கலைஞர் திரையரங்கம், அண்ணா திரையரங்கம், புரட்சி தலைவர் திரையரங்கம், சிவாஜி திரையரங்கம், அம்மா திரையரங்கம், என்எஸ்கே, மனோரமா ஆட்சி, இப்படி கலைஞர்கள் சாதனை புரிந்தவர்களோட பேர்ல நீங்க திரையரங்கத்தை திறந்தால் இதன் மூலம் அரசுக்கு ஆண்டுக்கு நீங்க ஐம்பது திரையரங்கம், ஒரு திரையரங்கத்துக்கு பன்னெண்டு கோடின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஐம்பது திரையரங்கின் மூலம் வருடத்துக்கு அறுநூறு கோடி கிடைக்கும். ஐந்து வருடங்களில் மூவாயிரம் கோடி கிடைக்கும். இந்த வருமானத்தை, ஏன்னா இதை நான் சொல்லும் போது என்னன்னா கண்டிப்பா அந்த கமெண்ட்ல போடுவாங்க, ஏன்னா உனக்கு வேற வேலை இல்லையா, அரசை போய் தேட்டருக்கு ஏற்கனவே அந்த சினிமாவால சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ வந்து தேட்டர் திறக்க சொல்றீங்கிறதுனால அதையும் சொல்றேன். இந்த அறுநூறு கோடி வருமானத்தை நீங்க அரசு பள்ளிக்கு செலவிடலாம், அரசு கல்லூரிகளுக்கு, அரசு மருத்துவமனைக்கு, திரும்ப மக்களின் பணம் மக்களுக்கே போய் சேரும். பிலிம் சிட்டியின் மூலம் இந்த முதலீட்டை எடுக்க முடியாது. ஈவன் அந்த கான்ட்ராக்ட் யார் அந்த பிலிம் சிட்டிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்களோ அவங்களுக்கே அந்த தேட்டரை கட்டுறதுக்கான கான்ட்ராக்டை கொடுக்க முடியலாம். ஏன்னா இவ்வளவு ஆய்வு செஞ்சிருக்காங்க ஒரு மாசமா. நீங்க இதை வந்து ஒரு பெப்சி சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், சிறுகுட பட தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம் சொல்லிட்டு எல்லாருமே வந்து அரசு திரையரங்கத்தை திறந்தால் நிச்சயம் வந்து தமிழ் சினிமா மீண்டு வர முடியும். ஏன்னா பெரிய ஒரு ஓப்பனிங் வரும். நான் நடிகருக்கு கதை பண்ணவே கூடாதுன்னு நன்றி. ஏன்னா நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பயன்படுத்துவாங்க, ஒரு இயக்குனரை, தயாரிப்பாளரை, அந்த வந்து எப்படி அவங்ககிட்ட இருந்து அதை அவங்க அறிவை பயன்படுத்துறது, அவங்க பணத்தை பயன்படுத்தணும்னு நினைப்பாங்க. சமூகத்துக்கு அவங்களால ஒரு நல்ல படம் நிச்சயம் வரவே வராது. ஸோ அரசு இதை ஆவணம் செய்ய வேண்டும் என்றிருக்கிறேன். இப்போது கதாநாயகி குஷி அவர்கள் பேசுவார்கள்.
நுழைவுச்சீட்டு கட்டணம் இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு. ஊட்டியில வந்து அரசு ஒரு திரையரங்கம் நடத்தி கொண்டு இருக்கு. எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியாது. ஊட்டியில ஒரே ஒரு திரையரங்கம் இருக்கு, அது அரசு தான் நடத்துது. அதோட நேரடி வருமானம் கலெக்டருக்கு போகுது. ஸோ அது ஏற்கனவே இருக்கிறது. தொடர்ந்து அந்த அதை அடுத்து அது கவர்மெண்டோடதா சிறப்பு. அது இன்னும் இன்னும் நிறைய வரும்போது என்னன்னா செகண்ட் ரிலீஸ் மாதிரி கொண்டு போகலாம். பெரிய படங்கள் ஒரு தடவை ஓடி அங்க மல்டிபிளெக்ஸ் மாதிரி வைக்கும்போது, ஏன்னா ஒரு எல்லாரும் படம் பார்க்கணும். சமூக நீதிங்கிறது என்னன்னா எல்லாரும் படிக்கணும் போது பிள்ளைகள், அதாவது குழந்தைகள், நானும் வந்து சினிமா தேட்டர் தான் வளர்ந்தேன். சும்மா இருந்தா படத்துக்கு போயிடுவோம், அவ்வளவுதான். என்ன படம் தெரியாது, சாமி படம் பார்ப்போம், சண்டை படம் பார்ப்போம், இந்த மிருகங்கள் படங்கள், ஜாக்கி சான் படம்லாம் அப்படிதான் பார்த்து வளர்ந்தோம். அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா டிக்கெட்ல இருந்தோம். இன்றைக்கு வந்து இது அதீத லாப நோக்க வெறி தான். அது அங்கேயுமே கம்யூனிசம் தான் வந்து நிக்குது. எல்லாருக்கும் அந்த இது போய் சேரணும்ல. ஒரு குழந்தை ஆசைப்படுது, அதை செய்ய முடியலன்னா அந்த தகப்பனுக்கு எவ்வளவு பெரிய வருத்தம் இருக்கும். அதனால அதை வந்து அரசு ஆவணம் செய்யணும். அதே போல கம்யூனிஸ்ட் மாடல் பக்கத்து கேரளா ஸ்டேட்ல ஓடிடி ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம அரசு நம்ம அரசு ஓடிடி நிச்சயம் ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் கடந்த வருடம் இருநூத்தி நாற்பத்தி எட்டு படம் சென்சார் வாங்கி ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல நூத்தி இருபது படங்கள் மட்டும்தான் ஓடிடி எடுத்திருக்காங்க. மிச்சம் இருக்கக்கூடிய நூத்தி இருபத்தி எட்டு படங்கள் எங்கேயுமே வெளியாகல. ஸோ ஒரு படத்துக்கு நீங்க ஒரு லட்ச ரூபா என்ட்ரி ஃபீஸ் மாதிரி வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா கிடைக்கும் நூறு படங்களை நீங்க. ஏன்னா சின்ன படங்களை வந்து நீங்க உண்மையா சொல்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நிறைய மீடியேட்டர்ஸ் வந்து தப்பான ஆட்களா இருக்காங்க. எல்லாருமே நான் தான் அமேசான் நெட்ஃபிளிக்ஸ் ஓனர்னு சொல்லிடுறாங்க. வாங்க நான் ரிலீஸ் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காசை வாங்கிட்டு ஆளை காணாம போயிடுறாங்க. அப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கம் இவங்க தாங்க மீடியா அக்ரிகேட்டர், இவங்க தான் மீடியேட்டர், இவங்களை தொடர்பு கொள்ளுங்கிற நம்ம நம்பரை போடலாம். அவர் தனஞ்சயன் சார் அவர் வந்து ஒரு புக்கு போட்டுட்டு இருக்காரு, ரொம்ப அருமையான புக்கு, நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துல. அதுல இருந்து கூட எனக்கு நிறைய தொடர்புகள் கிடைச்சது. ஸோ அந்த ஓடிடி வந்து என்னன்னா உலகெங்கிலும் இருக்க தமிழர்களை ஒண்ணு இணைக்க முடியும். வெறும் ஒரு ஐநூறு ரூபா வருட சந்தா ஐநூறு ரூபா வச்சீங்கன்னா பத்து லட்சம் தமிழர்கள் உலகம் முக்க முழுக்க இருந்து சேரும்போது கிட்டத்தட்ட ஓடிடியில இருந்து மட்டும் தமிழக அரசுக்கு அறுபது கோடிக்கு மேல கிடைக்கும். இதெல்லாம் உபரி வருமானம். இதை பண்ணுவதன் மூலம் நமக்கு அவங்களோட டேட்டா பேஸ் கிடைக்கணும். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் அதுல விளம்பரங்கள் போடலாம். ஸோ இதெல்லாம் எப்படி அரசு ஒரு கேபிள் உருவாக்குறாங்களோ அதே மாதிரி அரசு ஓடிடி மற்றும் திரையரங்கத்தை உருவாக்கினால் மட்டும்தான் அது தமிழக மக்களுக்கும் நல்லது, தமிழ் திரையரங்கும் அந்த வரும். எங்களுக்கு பிலிம் சிட்டி வேண்டாம்னு சொல்லலை, அது இப்போதைக்கு அத்தியாவசியம் இல்லைன்னு சொல்றேன். ஏன்னா அஞ்சு கோடி கீழே இருக்க படங்கள் எதுவுமே திரை பிலிம் சிட்டியில போய் நாங்கள் ஷூட்டிங் பண்றதோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அது எல்லாமே மேல்தட்டு. இது நீங்க அந்த பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கான்வென்ட் பசங்க மாதிரி அவங்க அப்பா நீட்டு தேர்வு கொண்டு வந்தாலும் சேர்த்து விட்டுருவாரு, எப்படியா சேர்த்து விட்டு காசு கொடுத்தாவது அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுருவாரு. எங்களை மாதிரி வளரும் கலைஞர்கள், மிக முக்கியமா திரும்ப திரும்ப சொல்றது என்ன, புது இயக்குநர்கள், இந்த ஒரு படம் பண்ண இயக்குநர்கள், புது ஹீரோக்கள், புது தயாரிப்பாளர்கள்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் மாதிரி. ஒரு அரசு வந்து கான்வென்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணணுமா கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட் சப்போர்ட் பண்ணணுமாங்கிறது கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். இது வந்து நம்ம தனி மனிதனாக இல்லாமல் ஒரு இயக்கமாக, ஒரு கையெழுத்து இயக்கமாக கூட ஆரம்பிச்சு வைக்கலாம். அதை ஐயா ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் கூட ஆரம்பிச்சு வைக்கலாம். முதல் கையெழுத்திட்டு அந்த பெருமை உங்களுக்கு சேரும். என்னன்னா ஒரு அரசு திரையரங்கத்தை ஒரு ஐயா கம்யூனிஸ்ட் அவர்கள் பண்ணும்போது எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணும். ஒரு கலை என்பது மக்களுக்கு தானே. ஏன்னா அப்படித்தான் இருக்கும். ஒரு அந்த மாதிரி என்னன்னா இந்த ஓடிடியும் அரசு கையில் எடுக்கும்போது அரசுக்கு நிச்சயம் மிகப்பெரிய ஒரு வெளி ஒரு வியாபார அழுத்தம் இருந்தாலும் இது பெருசா அவங்கள பாதிக்காது மற்ற கார்பரேட் முத முதலாளிகளுக்கு. இன்னொன்று ஓடிடி நடத்துற ரொம்ப சிம்பிள். ஒரு நீங்க ஒரு ஒரு கோடி ரூபாயில ஈஸியா நடத்திட முடியும். அதுக்கான ஸ்பேஸ் மட்டும் வாங்கினா போதும், அது தமிழக அரசு பண்ண முடியும். இதெல்லாம் பண்ணும்போது என்னன்னா அரசு திராவிட மாடலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாகவும் இருக்கும். திரும்பவும் அது அடுத்த கட்டமாக ஒரு தமிழ் சினிமாவின் வளர்ச்சியாக இருக்கும்.